ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. மாதவனுக்குகந்த மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலை துயிலெழுந்து நீராடி மாலவன் புகழ் பாடித் தொழ வேண்டுமாய் தெருவில் உள்ள தோழியர் அனைவரையும் எழுப்பிய பின் உலகளந்த உத்தமனான அவர் நற்குணங்களையும் நப்பின்னையின் அழகையும் வர்ணித்துப் பாடி துயிலெழுப்புகிறாள் கோதை பிராட்டியார். நப்பின்னையின் கணவனாயினும் கடவுளான கண்ணன் அனைவருக்கும் பொதுவானவன். ஆதலால் பாவை நோன்பிற்கு பறை கேட்கும் ஆயர்குலச் சிறுமியர் நப்பின்னையிடம் கண்ணனையும் சேர்த்து கேட்கிறார்கள். ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து இன்று 20ஆம் பாசுரம். இன்று மார்கழி 20ஆம் நாள்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
இதன் பொருள், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு முன்னே சென்று அவர்களது நடுக்கத்தை போக்கும் வல்லமையுடையவனே, துயில் நீங்கி எழுவாயாக. அடியவரை காக்கும் நேர்மையுடையவனே, கொடியவரை போக்கும் வலிமையுடையவனே, பகைவர்க்கு துயரத்தை கொடுக்கும் குற்றமற்றவனே, துயில் நீங்கி எழுவாயாக. பொற்குடம் போன்ற மார்பகங்களையும் சிவந்த வாயையும் சிறிய இடையையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, துயில் நீங்கி எழுவாயாக. நோன்பிற்கு வேண்டிய விசிறியையும் கண்ணாடியையும் உன் கணவனான கண்ணனையும் எங்களுக்கு தந்து எங்களை இப்பொழுதே நீராட அனுப்புவாயாக. திருப்பாவையின் இரண்டாம் பாசுரத்தில் நோன்பு நோட்கும் போது கண்ணுக்கு மைதீட்டி அழகு செய்ய மாட்டோம், கூந்தலுக்கு மலர் சூடி முடிய மாட்டோம் என்றிருந்த ஆயர்குலச் சிறுமியர் இவ்விருபதாம் பாசுரத்தில் விசிறியும் கண்ணாடியும் கேட்பதாக ஆண்டாள் பிராட்டியார் எழுதியிருக்கிறார். இதை ஏதோ வெறும் ஒரு பொருளாகவா ஆண்டாள் பிராட்டி குறிப்பிட்டிருப்பார்? வாய்ப்பே இல்லை. விசிறியால் விசிறினால் விசிறுபவருக்கு மட்டுமல்லாமல் அருகில் இருப்பவருக்கும் காற்று வரும். நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமன்றி பிறருக்கும் பலனளிப்பதாக இருக்க வேண்டும் என்று உணர்த்துகிறார். கண்ணாடி உருவம் காட்டும், ஆனால் உருவத்தில் உள்ள அழகோ அழுக்கோ கண்ணாடியில் ஒட்டி கொள்ளாது. உடல் என்ற வாடகை வீட்டை எந்நேரமும் காலி செய்ய நேரலாம் என்று வாழ்க்கையில் கண்ணாடியைப் போல் பட்டும் படாமல் இருக்க வேண்டும் என்பதே ஆண்டாளின் இவ்வரிகளுக்கான மறைபொருளாகும்.
தம்மை அடைந்தவரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஒருவரை ஒருவர் விஞ்சி நிற்கும் நப்பின்னையையும் கண்ணனையும் நாமும் வணங்கி வேண்டும் வரம் பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.